வணக்கம். விறுவிறுப்பாக ஓட்டு எண்ணிக்கை நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில் முன்னிலை நிலவரம் நிமிடத்திற்கு நிமிடம் மாறிக்கொண்டே இருக்கிறது. தற்பொழுது மதியம் 12 மணி நிலவரப்படி நீலகிரி தொகுதியில் ஆ. ராசா அவர்கள் பின்னடைவை சந்தித்திருக்கிறார். பாஜகவின் வேட்பாளர் எல். முருகன் அவர்கள் முன்னிலை பெற்றிருப்பது மிகப்பெரிய அளவில் பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. கடந்த 2019ஆம் ஆண்டு மக்களவைத் தேர்தலில் நீலகிரி தொகுதியில் வெற்றியடைந்த ஆ. ராசா அவர்கள் மீண்டும் இரண்டாவது முறையாக நீலகிரி தொகுதியிலேயே களம் இறங்கினார். ஆனால் அவருக்கு எதிராக பாஜகவின் வேட்பாளர் மத்திய இணை அமைச்சர் எல். முருகன் அவர்கள் நேரடியாக போட்டியிடுவதால் ஏற்கனவே அங்கு பலவிதமான சலசலப்புகளும் ஏற்பட்டது. தற்பொழுது காலை முதலே திமுகவினர்கள் ஓட்டு எண்ணிக்கையில் பல பிரச்சனைகள் செய்ததாகவும் செய்திகளை நம்மால் பார்க்க முடிந்தது. மீண்டும் தற்பொழுது நான்காவது சுற்றின் முடிவில் பாஜகவின் வேட்பாளர் எல். முருகன் அவர்கள் முன்னிலை அடைந்ததால் திமுகவினர்கள் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளனர். மீண்டும் ஒரு முறை வாக்குகளை எண்ண வேண்டும் என்று தேர்தல் நடைமுறைகளை மீறி செயல்படுவதால் காவல்துறையினர் திமுகவினர்களை சமாதானப்படுத்தியுள்ளனர். இதுபோன்ற நிகழ்வுகள் திமுக வெற்றியடைந்தால் அமைதியாக இருக்கக்கூடிய திமுகவின் உடன்பிறப்புகள் பாஜக முன்னிலை அடைந்தால் ஏன் இத்தனை மோசமான செயல்களை திமுகவினர்கள் செய்கிறார்கள் என்பதுதான் தெரியவில்லை. 320 தொகுதிகளுக்கு மேலாக மத்தியில் மீண்டும் பாஜக ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ளும் என்ற தகவல்களும் 12 மணி நேர நிலவரப்படி தெரிய வந்துள்ளது. அரை மணி நேரத்திற்கு ஒரு முறை கள நிலவரம் மாறுகிறது. கிட்டத்தட்ட தொடர்ந்து நமது சேனலை பின்தொடருங்கள். அடுத்த அரை மணி நேரத்தில் ஆறாவது சுற்றின் முடிவில் என்ன நடக்கப் போகிறது என்பதை நாம் பார்க்கலாம். நீலகிரி தொகுதியில் ஆ. ராசா பின்னடைவு தொடர்ச்சியாக இருப்பதால் ஆறாவது சுற்றின் முடிவில் ஆ. ராசா அவர்கள் முன்னிலை அடைகிறாரா அல்லது பாஜகவின் வேட்பாளர் எல். முருகன் அவர்கள் முன்னிலை அடைகிறாரா என்பதை நாம் தொடர்ச்சியாக பார்க்கலாம். நீலகிரி தொகுதியில் யார் வெற்றியடைந்தால் சிறப்பாக இருக்கும் என்பதை மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.